அந்த நீர்மூழ்கி கப்பல் இரண்டாம் உலகப் போரில் பயன்பட்டுருக்குங்க. இந்த நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போனதான் தெரியுது. முதல் அறையே ஏவுகணை அறை தான். ஒரே நேரத்தில் ஒரு 6 ஏவுகணையை கூட ரிசர்வில் வச்சுக்க முடியும். ஒரு கம்பார்ட்மெண்ட்லேருந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட் போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அடுத்த கம்பார்ட்மெண்ட்டு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்மி சோல்ஜர்ஸ் இங்கே தான் இருக்காங்க. இது அவங்களுடைய இடம். அப்படியே நீங்கள் அடுத்த கம்பார்ட்மெண்ட் போனீங்கன்னா இந்த இடம் தான் முக்கியமான இடம். ஆப்ரேஷன் ரூம்னு பேர். இந்த இடத்துல தான் periscope, sonar system, navigation equipment, control, steering, diving எல்லா செக்ஷனும் இதுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அப்படியே அடுத்த கம்பார்ட்மெண்ட் போனீங்கன்னா இங்கே தான் உயர் அதிகாரிகளுடைய தங்குற அறை இருக்குது. இதுக்கு அப்படியே பக்கத்தில் கிச்சன் ரூமு, வார்ட் ரூமு, எல்லாருடைய ஆஃபீஸர்ஸ் ரூம்லாம் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கம்பார்ட்மெண்ட் தான் இதய மாதிரி. இதுக்கு பேர் இன்ஜின் ரூம்னு சொல்லுவாங்க. இதில் 2 பெரிய டீசல் இன்ஜின்ஸ் இருக்குது, எலக்ட்ரிக்கல் ஜெனரேட்டர்ஸ் இருக்குது, பெரிய பெரிய பேட்டரிஸ் இருக்குது. இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உயர் தொழில்நுட்பவாதிகள்லாம் இங்கே தான் இருப்பாங்க. கடைசியாக இருக்க கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா radar control system, humidity controller எல்லாமே இருக்குது. அப்பா, இந்த சப்மரைன்குள்ளே எவ்வளோ பார்ட்ஸ் இருக்குது. நான் சொன்ன.